பாய். அப்புறம் மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுறேங்க. எல்லாருக்கும் வணக்கம், welcome to Vaibhav vibe. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க, என் ஃபோன் உடஞ்சிருச்சு காய்ஸ். ஆக்சுவலாக இது வந்து ஒரு ப்ரொமோஷன் வீடியோ அப்படின்லாம் கிடையாது. எனக்கு பர்சனலாக இந்த ஃபோன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை வந்து உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். இந்த ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா 2019 வாங்கினேன்னு நினைக்கிறேன். எப்படி அப்படின்னா, நான் ஸ்கூல் படிக்கும் போதே ஒர்க்லாம் போவேன். 9th போகிறேன்னு நினைக்கிறேன். சாட்டர்டே சண்டே லீவ் கிடைக்கிறப்போ இந்த கார்பெண்டர் ஒர்க் போவேன், plumbing work, electrician, welding work எல்லாத்துக்குமே போவேன். ஒரு நாளைக்கு 100 ரூபாய் அந்த மாதிரி தருவாங்க. வாங்கிட்டு வந்து அப்படியே அம்மா கிட்ட கொடுத்துருவேன். ஸோ அது எனக்கு அந்த ஒரு 2 டேஸ் மட்டும் அப்படி தான் போக முடியும். பட் ஆனால் எனக்கு ரெகுலராக வேலைக்கு போகணும் அப்படின்னு ஆசை. ஸோ எனக்கு +2 லீவ் கிடச்சப்போ CPCL company, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், கூகுளில் போட்டால் வரும், பெட்ரோல் டீசல் அதெல்லாம் தயாரிக்கிற கம்பெனி. அங்கே வந்து ஷட் டவுன் ஒர்க் அப்படின்னு இருக்குது. அது வந்து நைட் ஷிஃப்ட் மட்டும்தான். ஸோ அங்கே அந்த ஒர்க் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ இப்படி இந்த கலரில் இருக்கு இல்லையா, இப்படி போயிட்டு வரப்போ இந்த டிஷர்ட் கலரில் வெளில வரும் ஃபேஸு, உடம்பு எல்லாமே. அந்த அளவுக்கு வந்து உள்ள ஒரு அழுக்காக பயங்கர ஒரு இரிட்டேட்டாக இருக்கும். ஒரு சவுண்ட் கேட்டே இருக்கும், குர்ன்னு ஏதோ ஒரு சவுண்டு வந்துக்கிட்டே இருக்கும். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அவ்வளோ இரிட்டேட்டாக இருக்கும். ஸோ ஆனால் பழகிடும். ஸோ அந்த மாதிரி அந்த ஒரு 15 டேஸ்க்கு அப்புறம் நான் அந்த ஒர்க் ரெகுலராக போயிட்டு எனக்கு வந்து ஃபோன் வாங்கணும், மொபைல் வாங்கணும் அப்படின்னு ஆசை. நம்ம எல்லாருமே ஒர்க் பண்ணி நம்ம காசு சம்பாரித்து நம்ம ஏதாவது ஒன்று வாங்கணும்னு நினைப்போம்ல, அந்த மாதிரி தான் நான் வந்து ஒரு 1 மந்த் வரைக்கும் நான் அதை தேடி கண்டுபிடிச்சி வாங்கின ஃபோன் இது, Redmi Note 8 Pro. இந்த மாடல் வந்து 2018 தான் வந்ததுன்னு நினைக்கிறேன். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சு, கரெக்டாக தெரில. நான் வாங்கி 6 years ஆகுது. ஸோ இந்த ஃபோன் எதுக்கு அப்படின்னா, இதை ப்ரொமோஷன் அப்படிலாம் நினைக்க வேணாம் அகைன் நான் சொல்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். Because இப்போ நீங்கள் பார்க்குற இந்த எல்லா ஷார்ட் ஃபிலிமுமே இந்த மொபைலில் எடுத்தது தான். Because இதோட வீடியோ குவாலிட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதோட அவுட்புட் ரொம்ப சூப்பராக இருக்கும். சவுண்ட் எஃபெக்ட்ஸாக இருக்கட்டும் நல்லாயிருக்கும், கேமிங் ப்ராசஸ் நல்லாயிருக்கும். 18,000 வாங்கினேன்னு நினைக்கிறேன் நான். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பர்சனலாக பிடிச்சது இந்த ஃபோனு. அதோட ஃபீச்சர்ஸ் இப்படி ரோல் ஆகுது, அதோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். Because நான் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து அப்படி தான் வாங்கினேன். நீங்கள் பர்சனலாக எனக்கு வந்து redmi ரொம்ப பிடிக்கும். இப்போ ரியல்மி கொஞ்சம் பிடிக்குது. உங்களுக்கு என்ன பர்சனலாக பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு அடுத்து முக்கியமான விஷயம், நீங்கள் என்ன மாடல் மொபைல் வச்சுருக்கீங்க, அதை எவ்வளோ வருஷம் வச்சுருக்கீங்க, இது ரெண்டு மட்டும் கமெண்ட்டில் போடுங்க. யார் இருக்கிறதுலே ரொம்ப ஹையஸ்ட்டாக வந்து யூஸ் பண்ணுறாங்க ஒரே மொபைலை அப்படின்னு எனக்கு நான் கமெண்ட்ஸில் படிக்கிறேனோ அந்த கமெண்ட்டை நான் பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ because பர்சனலாக ரொம்ப ஒரு பாண்ட் இருக்கும் இல்லையா, நம்ம மொபைலுக்கும் நமக்கும் உள்ள ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி இருந்தது வந்து ரீசெண்ட் டேஸாக சொல்லிட்டு இருந்தேன், நான் ஃபோன் வாங்கி 5 years 6 years ஆயிடுச்சு, 7 years ஆயிடுச்சு அப்படின்னு. இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருந்தா இந்த மாதிரி இப்படி உடஞ்சதுக்கு காரணமே, இப்படி உடஞ்சிச்சு, கீழே உடஞ்சிச்சு ஃபுல்லாக. சைட்லலாம் பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், இந்த பிளாக் கலரில் இந்த மாதிரி ஃபுல்லாக டாட்ஸ் எல்லாமே வந்துடுச்சு. மாதவரம் ரவுண்டானா கிட்ட பைக்கில் வரப்போ தெரியாமல் கால் இப்படி உள்ளேருந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டு இப்படி பைக் எடுத்த mobile எடுத்தேன். ஸோ ஸ்பீடாக கொஞ்சம் அப்படி எடுக்கிறப்போ ஸ்லிப்பாகி கீழே வந்துச்சு. ஆக்சுவலாக அப்படி நான் எடுத்துருக்கூடாது. பைக் ஓட்டுறப்போ வந்து mobile ஃபோன் பேசுகிறதும் கால் வச்சு பேசுறது, ஃபோன் நோண்டிகிட்டே போகிறது, இது எல்லாமே ரொம்பவே தப்பு. அதனால் எவ்வளோ பாதிப்புகள் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும், உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அது ஓரியன்டாக நான் நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸும் நான் பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்த ஒரு ஷார்ட் ஃபிலிமும் அதுக்கேற்ற மாதிரி தான் நான் பண்ண போகிறோம். ஒரு நெக்ஸ்ட் மந்த்து இல்லைனா ஒரு 2 வீக்ஸ்க்குள்ளே ரிலீஸ் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு இந்த mobile வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப இதை விட்டு இது மாறவே முடியல வேறு மாடலுக்கே. Because நமக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா அந்த ஃபோன் தான் அப்படின்னு இருக்கும்ல. இப்போ iPhone 15 Pro வாங்கினா கூட எனக்கு இதுல இருந்த ஒரு அந்த ஒரு யூஸ் பண்ண அந்த ஒரு விஷயங்கள்லாம் அதில் கிடைக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. நம்ம எந்தெந்த லெவலுக்கு அடுத்தடுத்து ஃபோன் வாங்கினா கூட பட் நமக்குன்னு ஒன்று பிடிச்சிருச்சு அப்படின்னா அது மாற்றவே முடியாது. இன்னொரு விஷயம், உங்களுக்கு உங்கள் mobile நீங்கள் ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணி சம்பாரித்து கஷ்டப்பட்டு வாங்குறீங்க அப்படின்னா அந்த ஃபோன் உடஞ்சி தூள் தூளாகி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, பட் அதை கீழே போடுறதோ இல்லை ஃபஸ்ட்டு ஃபோனை வந்து காசு இல்லாமல் விற்கிறதோ அப்படி மட்டும் பண்ணாதீங்க. நமக்கு அது ஒரு பாண்டு, இது வந்து ஒரு மெமரிஸாக இருக்கும். இது நம்ம எத்தனை வருஷத்துக்கு எடுத்து வச்சாலும் அது நம்ம சம்பாரித்து வாங்கினது ஒரு நல்ல ஃபீல் இருக்கும். நிறைய பேர் பைக்லாம் வாங்கினாங்கன்னா ஃபஸ்ட்டு பைக்கை வந்து அது மண்ணோடு மக்கி போனால் கூட பரவாயில்ல, ஆனால் நான் அதை யாருக்கும் விற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த மொபைலோட பாண்ட் வந்து எனக்கு அது ஒரு சொல்ல முடியாத ஒரு அன்பு. ஏன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு இதில் யூஸ்ஃபுல்லாக இருக்கு இல்லையா, நோட்ஸ் பண்ணுறது, எவ்ரி திங். நான் ஷார்ட் ஃபிலிம்ஸ் வந்து இந்த ஃபோனை நம்பி தான் நான் இருந்தேனே. அந்த அளவுக்கு எனக்கு ஒரு அது டக்குன்னு உடஞ்சதும் அது ஏற்றுக்க முடியல. ஃபோன் பேசிட்டே இருக்கப்போ கீழே விழுந்துருச்சு. பட் இருந்தாலும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இது நல்லா யூஸ் ஆகுது. இந்த பிளாக் மார்க்லாம் இன்னும் நிறையா இருந்தது, கொஞ்சம் இப்போ அப்படியே அப்படியே குறைஞ்சிருச்சு. ஸோ எனக்கு ஓவரால் இந்த ஃபோன் வந்து ரொம்பவே பிடிக்கும். பட் ஆனால் 2018 நான் வாங்கின 18,000 நினைக்கிறேன், 18 சம்திங் 17,000 நினைக்கிறேன். ஸோ இப்போ வரைக்கும் இது அதே ப்ரைஸில் தான் நான் பார்த்தேன். ரீசெண்டாக ஒரு 2-3 மந்த்ஸ் முன்னாடி பார்த்தேன். இந்த mobile Redmi Note 8 Pro எத்தனை பேர் வச்சிருக்கீங்க தெரியல, அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் என்ன mobile வச்சுருக்கீங்க, அந்த மாடல் நம்பரும் நீங்கள் எத்தனை வருஷம் வச்சுருக்கீங்கன்றதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நான் கமெண்ட்டில் வந்து நான் பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ நம்ம வீடியோ இன்றைக்கி தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் டெய்லி வீடியோ பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறேன். மக்கள் நீங்கள் தான் வந்து சப்போர்ட் பண்ணணும். யார் யாருக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தவங்க எல்லாருமே இந்த குக்கிங் வில்லேஜ் சேனல், அப்புறம் மதன் கௌரி, நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே நம்ம வீடியோ பார்த்து தானே வியூஸ் போகுது. இப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இப்போ எனக்கு வீடியோ வியூஸ் போகணும் அப்படின்ட்டு உங்ககிட்ட கேட்க வரல. இப்போ இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் நீங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பித்தாலும் நான் சப்போர்ட் பண்ணுவேன் எல்லாருக்குமே. ஸோ அதுக்காக தான் சொல்ல வரேன். ஸோ இந்த வீடியோ வந்து அந்த ஃபோனை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். என்னோடய ஃபோனை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ண நினச்சது that's all, அவ்வளோதான். ஸோ அதுக்கடுத்து எவ்ரிடே ஒன் வீடியோ இல்லை அடிக்கடி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய். அப்புறம் மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுறேங்க.